நாளை நமதே, நாளை நமதே.
அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். மண்ணுரிமைக்காக வாழ்வுரிமைக்காக ஆயிரம் நாட்களை கடந்து அறப்போராட்டம் நடத்தி வரும் என் பாசத்திற்குரிய பரந்தூர் மக்களே, நம்பிக்கையோடு இருங்கள், நாளை நமதே. சொன்னது யாரு? தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள். சரி, ரைட். ஸோ தளபதி விஜய் அவர்கள் இப்படி ஒரு அறிக்கையை எக்ஸ் ட்விட்டர் வலைதளத்தில் வெளியிட்டிருக்காரு இன்னைக்கு. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நாளை நமதேன்ற மாதிரி நாளைக்கு இல்லை வரக்கூடிய நாட்களில் கட்டாயம் தெரியும். இங்கே நாளை நமதேன்னு சொல்லும் பொழுது புரட்சி தலைவர் டாக்டர் பொன்மன செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தான் நம்மளுக்கு நினைவுக்கு வராங்க. தாய் வழி நின்று ஓர் வழி சென்றால் நாளை நமதே.
தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே.
எம்ஜிஆர் பாடக்கூடிய பாடல் தான் இதில் நமக்கு நினைவுக்கு வருது. வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளை நமதே அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தெளிவாக அந்த விஷயத்த நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய சொல்லுவார். முதல் களம் இல்லையா, முதல் போராட்டம் இல்லையா, கட்டாயம் அதில் இதுவும் ஒரு வழக்கு தொடுக்க போகிறாங்களா இல் அப்படின்றதெல்லாம் நம்ம வரக்கூடிய காலங்களை கண்டிப்பாக அது தெரிவிக்கப்படும். நாமளும் தெரிவிப்போம். நன்றி.
நாடும் வீடும் உங்களை நம்பி, நீங்கள் தானே அண்ணன் தம்பி, எதையுமே தாங்கிடும் இதயம் என்றும் மாறாது.